வணக்கம். விடுதலை இரண்டாம் பாகம் படத்தை தடை செய்யணும், ஏன்னா இது இடதுசாரி தீவிரவாதத்தை ஊக்குவிக்குது, இந்த திரைப்படத்தை பார்க்கிற இளைஞர்கள் நக்சல்பாரிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு, நக்சல் சித்தாந்தத்தை இந்த படம் தூண்டுது, அதனால இந்த மாதிரி படத்தை நம்ம தடை செய்யணும். அது மட்டும் இல்லாம இந்த படக்குழுவினர் மீது ஊப்பா சட்டத்தை பாய்க்கணும், இந்த பட டைரக்டர் எல்லாரையும் ஜெயிலுக்கு அனுப்பணும், இப்படிங்கிற தொனியில் பேசியிருப்பது வலதுசாரி தான் பேசியிருப்பாங்க. என்ன மாதிரியான ஆட்கள் பேசியிருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி படங்கள் மீது வம்புழுக்கிறது, திரைப்பட இயக்குநர்கள் மீது முத்திரை குத்துவது, சாயம் பூசுவது, இடதுசாரி பகுத்தறிவுன்னு பேசினாலே இவங்க தீவிரவாதி, ஆன்டி இண்டியன் பேசுறது யாருன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க கெஸ் பண்ணது சரிதான். இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத் தான் இப்படி ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு, இந்த படத்தை தடை செய்யணும், இது நக்சல் உணர்வை தூண்டுது, இதன் மூலமாக பிரிவினைவாதம் வந்துடும், சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருங்கிற மாதிரி நிறைய பட்டியலிட்டு இந்த படத்தை ஊப்பா சட்டத்துல கைது செய்யணுங்கிற அளவுக்கு அவங்க வார்த்தைகளை பயன்படுத்திடுறாங்க. அதாவது இந்த தடுப்பு சட்டங்கள், காவல் தடுப்பு சட்டங்கள்லாம் அவங்க யார் மீது பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஒரு திரைப்பட இயக்குனர் மீது இவ்வளவு பெரிய சட்டத்தை பாயுங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க இருக்கிறாங்கன்னா அப்ப அவர்கள் யார் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம திரைப்படங்கள் மூலமா நாட்டுல பிரிவினை வந்துடும் அப்படின்னா, காஷ்மீர் ஃபைல்ஸ்னு ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படம் சர்வதேச திரைப்பட விழாவில் பார்த்து அங்க இருக்கக்கூடிய யூத நாட்டை சேர்ந்த திரைப்பட கலைஞரே அலர்னர், எப்படிங்க இந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு அரசியலை உங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மதத்திற்கு எதிராக இவ்வளவு பெரிய படத்தை எப்படி எதிர்த்திருக்கீங்க, இவ்வளவு வெறுப்பு இருக்கே இந்த படத்துல அப்படின்னு இன்னொரு நாட்டை சேர்ந்தவர் பார்த்து பதறிக்கிற அளவுக்கு ஒரு வெறுப்பு அரசியலை காஷ்மீர் ஃபைல்ஸ் பண்ணுச்சு. அந்த திரைப்படத்தை நீங்க என்ன பண்ணீங்க, அரசு அலுவலகங்களில் லீவ் போட்டு போய் இந்த படத்தை பாருங்கன்னு நீங்க என்கரேஜ் பண்ணீங்க. கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம், அந்த படத்தினுடைய கதை என்ன, இந்தியாவின் ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாங்கிறது ஜிகாதிகளுடைய இடமா இருக்கு, ISIS அமைப்பினுடைய புகலிடமாக இந்த கேரளா இருக்கு, அங்க உள்ள இந்து பெண்களை இஸ்லாமியர்களாக மதமாற்றி ஒருத்தரை திருமணம் செய்ய வச்சு சவுதியிலேயோ ஆப்கானிஸ்தான்லேயோ போய் அவர்களை அடிமைகளாக விற்று விடுகிறார்கள். இதை திட்டமிட்டு அங்கு உள்ள முஸ்லிம் பெண்களே தங்களோட அண்ணனுடன் தம்பியுடன் பழக வச்சு இந்து பெண்களை மதமாற்றுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை. இது அந்த மாநிலத்தையும் கேரளா மக்களையும் இழிவுபடுத்தும் விதமா இருக்கு. இந்த படத்தையெல்லாம் இவங்க ஆதரிச்சாங்க, இந்த கேரளா ஸ்டோரி படத்தை ஆதரிச்சாங்க. கர்நாடகா தேர்தல் பரப்புரையில் கேரளா ஸ்டோரி கதையை சொல்லி ஓட்டு கேட்டாங்க. கேரளா மோசமா இருக்கு, அங்க ஆளுகின்ற ஆட்சி மோசமா இருக்கு என்பதற்கு கேரளா ஸ்டோரி படத்தை அவமானமாக காண்பித்து பரப்புரை செய்தார்கள். இதெல்லாம் இந்த நாட்டில் பிரிவினவாதம் கிடையாது, வெறுப்பு அரசியல் கிடையாது, சட்டம் ஒழுங்கை பாதிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. ஆனால் விடுதலை மாதிரியான படங்கள் இங்க வெறுப்பு அரசியலை புகுத்துதான். விடுதலை படத்தில் ஆயுத எங்களை கையில் எடுத்தது, பண்ணையார் அழிப்பு, இது மாதிரியான விஷயங்களை அவங்க கையில் எடுத்திருக்கிறாங்க. இது 80களில் நடந்த ஒரு சம்பவத்தின் தழுவலில் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலுமே அந்த படத்தினுடைய கடைசியில் இதில் விட்டொழியுங்கள், இந்த வழிமுறை சரி வராது, நம்ம நிறைய இழப்பை சந்திச்சுட்டோம், இனி நம்ம ஓட் பாலிடிக்ஸ் தான் போகணும், இப்போ அதிகாரத்தை கைப்பற்றி இந்த அரசியலை பேசணுங்கிற மாதிரியான அரசியலை தான் அது பேசுது.
சமீபத்தில் கூட தலைமைச் செயலகம்னு ஒரு வெப்சீரிஸ் வந்துச்சு, வசந்தபாலன் அவர்களுடைய இயக்கத்துல. அது கிட்டத்தட்ட அந்த நக்சல் அமைப்பு, மேற்கு வங்கம், இந்த மாதிரியான தொடர்புடைய கதை தான். அதுவும் வந்து அதிகாரத்தை கைப்பற்றுங்க, ஓட் பாலிடிக்ஸ்க்கு வாங்குங்கிற அந்த விஷயத்தை தான் பேசுச்சு. இந்த படமும் 80களில் நடந்த ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்தி பேசிட்டு கடைசியில வந்து அது இந்த முறை வேணாம், நம்ம அதிகாரத்தை கைப்பற்ற ஓட் பாலிடிக்ஸ் இருப்போங்கிற மாதிரி சொல்லி தான் படம் முடியுது. ஆனா இந்த படத்தை பார்த்து இளைஞர்கள் கெட்டு போயிடுவாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா, நான் கேட்ட மாதிரி கேரளா ஸ்டோரி, காஷ்மீர் ஃபைல்ஸ், காந்தாரான்னு ஒரு படம் வந்தது. அது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே கேள்விக்குள்ளாக்குன ஒரு திரைப்படம். அந்த படத்துல என்ன கதை? நம்ம நாட்டார் தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், ஊர் தெய்வங்கள், இவை பேச்சை தான் நம்ம கேட்கணும், அதுக்கு சக்தி இருக்கு. அந்த தெய்வம் வந்து ஆடும்போது அதை அடிச்சு கொலை பண்ணுச்சுன்னா ஏத்துக்கணும், அது வந்து நிலம் கொடுனா நிலம் கொடுத்துடணும். அதை கேட்டு நீங்க சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்க, கேஸ் எடுக்க வழக்காடு மன்றத்தை நாடுனீங்கன்னா வழக்காடு மன்றத்துக்கு முன்னாடியே நீங்க செத்து கிடப்பீங்க. அந்த குடும்பத்தோட பாவம், அந்த குடும்பத்துல மனநிலை சரியில்லாத குழந்தை ஊனமுற்ற குழந்தையா பிறக்கும் இப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்துச்சு. மனநிலை சரியில்லாத குழந்தை பிறந்தா அது தெய்வ குத்தம், இப்படியெல்லாம் சொல்லி சட்டத்துக்கு போகக்கூடாது, கோர்ட்டுக்கு போகக்கூடாது, கான்ஸ்டியூஷனை மதிக்கக்கூடாது, ஊர் தெய்வங்களை மதிங்க, தெய்வம் என்ன சொல்லுதோ அதை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட்ல எடுத்த படம் காந்தாரா. அந்த படத்துக்கு பெரிய பெரிய அவார்ட்லாம் கொடுத்து நீங்க கொண்டாடினீங்க. இந்த படத்தை பார்க்கின்ற ஒரு இளைஞன், ஒரு குழந்தைக்கு என்ன மாதிரியான மனநிலை வரும்? மூட நம்பிக்கையை நியாயப்படுத்தி இவ்வளவு ஓப்பனா படம் எடுத்தீங்க. இது வெறுப்பரசியலை, சட்டம் ஒழுங்கை பாதிக்கக்கூடிய, நம்ம இளைஞர்களின் அறிவை பாழ்படுத்தக்கூடிய திரைப்படங்கள் இல்லையா? இந்த படத்தெல்லாம் நீங்க கொண்டாடிட்டு ஒரு பண்ணையார் எதிர்ப்பு, ஒரு ஆதிக்க எதிர்ப்பு, தன் மனைவிய பண்ணையார் வந்து கேட்கிறாரு, அவன் வந்து கொடுக்க மாட்டேங்கிறான், அதை எதிர்த்து போராடுறாங்க. போராடினா அந்த கூலி மக்களை அடிக்கிறாங்க, சாதி கொடுமை இருக்கு, சவுக்கடி இருக்கு, தொழிலாளர்களுடைய உரிமை அங்க இருக்கு. இவ்வளவு அரசியலை பேசுகின்ற ஒரு அரசியல் படுத்துகின்ற படத்தை நீங்க தடை செய்யுங்கிறீங்க. வன்முறை தூண்டுதுன்னா வன்முறை. இப்ப நம்ம இதை ஒரு ஹீரோயிசமா ஒரே ஒரு ஹீரோ வந்து பண்ணையாரை அடிச்சு நொறுக்கி எத்தனை தமிழ் படங்கள் வந்திருக்கு. அப்ப அந்த படங்கள்லாம் நீங்க தடை செய்யன்னு கேட்டீங்களா? பண்ணையார்களுக்கு எதிராக நம்ம ஹீரோக்கள் போராடி ஒரே மனிதனா நின்று ஒரே பாட்டுல அந்த இதுல ஒழிச்சு அவரை தலைக்கு மேல தூக்கி வச்சு பாட்டு பாடுற மாதிரி எத்தனை படங்கள் வந்துச்சு. அந்த படங்கள்லாம் நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சீங்களா? ஏன் இந்த படத்தை மட்டும் பாட்டு பயப்படுறீங்க நீங்க? அது தடை செய்யணும் எப்படி சொல்லலாம்? இந்த படம் குறித்து மாற்று கருத்து இருந்தா பேசுங்க. ஒரு படத்தை உடனே தடை செய், ஊப்பா சட்டத்துல கைது செய்யுங்கிற அளவுக்கு நீங்க சொல்றீங்க. அந்நியன் படத்துல தயிர் சாதம் சாப்பிட்ற என்னை அடிக்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அதோடைய அர்த்தம் என்ன? பார்ப்பனர் அல்லாதவரை நீங்க அடிக்கலாம், மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களை அடிக்கலாம், ஆட்டுக்கறி சாப்பிட்றவங்களை அடிக்கலாம், ஒரு தயிர் சாதம் சாப்பிட்றவனை அடிக்கலாமான்னு ஒரு வசனம் வந்துச்சா இல்லையா? அது என்ன மாதிரியான வசனம், என்ன மாதிரியான மனநிலை அது? ஜென்டில்மேன் படத்துல பெரும்பாலான 97 விழுக்காடு மக்களுடைய இடஒதுக்கீடை கொச்சைப்படுத்தி ரிசர்வேஷன் வந்தப்ப அதை கொச்சைப்படுத்தி படம் ஒரு அருவருப்பா ஆபாசமா இரட்டை அர்த்த வசனத்துல எவ்வளவு கேவலமா ஜென்டில்மேன் ஒரு படம் வந்துச்சு. அது இந்த சமூகத்தை பிளவுபடுத்துகிற விஷயம் இல்லையா? அந்த மாதிரி படத்துல நீங்க கொண்டாடினீங்க. இது உழைக்கும் மக்கள், இந்த தொழிலாளர்கள், பண்ணை எதிர்ப்பு, இந்த மண்ணில் நடந்த கொடுமையை சாடி எதிர்ந்த சில கதை உண்மை சம்பவங்களின் அடிப்படையில் எடுத்திருக்கிறாங்க. இது தடை செய்வதற்கு என்ன இருக்கு?
அப்ப இவர்கள் தடை எதை செய்ய சொல்கிறார்கள், எந்த படத்தை கொண்டாடுகிறார்கள்ங்கிற வித்தியாசத்தை நீங்க புரிஞ்சுக்கோங்க. மக்கள் பக்கம் நின்று, உழைக்கும் மக்கள் நின்று பேசினா தடை செய்யணும். பண்ணையார் தரப்பிலிருந்து, பணக்காரர்கள் தரப்பிலிருந்து, மதவாதிகள் தரப்பிலிருந்து, மூட நம்பிக்கை தரப்பிலிருந்து படங்கள் பேசினா அந்த படத்தை கொண்டாடணும். இதுதான் அவங்க லாஜிக். இவங்க இதுகாரும் எத்தனை படங்கள் வந்து உழைக்கும் மக்களை இழிவுபடுத்தி வந்திருக்கு. வட சென்னைனா கெட்ட வார்த்தை பேசுவாங்க, காசிமேடு இந்த மாதிரி பகுதியில திருடனா இருப்பான், கஞ்சா விற்பான், கருப்பா இருக்கவன் திருடனா இருப்பான், கைலி கட்டினவன் கேவலமா இருப்பான் இப்படின்னு சொல்லி எத்தனை திரைப்படங்களை நீங்க எடுத்திருக்கீங்க இதுவரையும்? சென்னை வழக்கு வட்டார மொழியை இழிவுபடுத்தி இதுவரை எத்தனை திரைப்படங்கள் பேசியிருக்கீங்க? இந்த படத்துக்கெல்லாம் நீங்க கொதிப்படையில, அவங்களாம் இந்துக்கள் தானே, வடசென்னை மக்கள் இந்துக்கள் தானே, உழைக்கும் தலித் மக்கள் இந்துக்கள் தானே, மீனவர்கள் இந்துக்கள் தானே. அவர்களை இழிவுபடுத்தி எவ்வளவோ படங்கள் வந்திருக்கு, வசனங்கள் வந்திருக்கு. பெண்களை பாடி ஷேமிங்கை உருவக்கேலி செய்து நீ எல்லாம் மீன் விற்கிறவ தானே, நீ தானே பூக்காரி தானேன்னு சொல்லி ஜோக்குங்கிற பேர்ல எவ்வளவு மட்டமான ஜோக்கு வந்திருக்கு பாடி ஷேமிங் பண்ணி. அதையெல்லாம் பார்த்து இந்து பெண்களை அவமானப்படுத்திட்டாங்களா உங்களுக்கு கோபம் வரல, தமிழ் பெண்களை அவமானப்படுத்திட்டாங்கன்னு கோபம் வரல. இப்ப ஒரு இந்த அளவுக்கு ஒரு கொடுமை, நில உடைமை, பண்ணையார் எதிர்ப்பு இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு ஆவணப்படுத்தும் விதமா ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. அந்த படத்தில் முன்ன பின்ன இருக்கலாம், கருத்தில் மாறுபாடு இருக்கலாம், விவாதிக்கலாம், அதெல்லாம் வேற. அந்த மாதிரி படம் வந்தாலே நாங்கள் தடை செய்வோம், வழக்கு போடுவோம், அவங்களை ஊப்பால போடுவோம் என்பது எவ்வளவு பெரிய அட்ராசிட்டி என்பதை நீங்கள் பாருங்கள். இவர்கள் ஆதரித்த படங்கள் எந்த அளவுக்கு மக்கள் விரோதமாக இதுவரையும் எடுக்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது, இவர்கள் விமர்சிக்கின்ற படங்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கான அரசியலை பேசியிருக்கிறது என்பதை நீங்கள் பகுத்து புரிந்து கொள்ள வேண்டும். இடஒதுக்கீடுக்கு எதிராக, உழைக்கும் மக்களுக்கு எதிராக இவர்கள் எடுத்த படங்களெல்லாம் இவங்க ஆகோ ஓகோன்னு கொண்டாடி இருக்கிறாங்க. ஆனா தமிழன்னு சொல்லி ஒரு படம், தமிழ் உணர்வுன்னு சொல்லி ஒரு படம், உழைக்கும் தொழிலாளர்கள் ஒன்றுபடணும்னு சொல்லிருக்கிற படங்களை பார்த்தா இவங்களுக்கு பிரிவினவாதமா தெரியுது, சட்டம் ஒழுங்கு கெட்டு போகுது, ஊப்பா சட்டம் பாயணும்னு பேசுறாங்கன்னா இவர்கள் யார், இவர்கள் எந்த படங்களை கொண்டாடுகிறார்கள், விளக்குகிறார்கள், அச்சப்படுகிறார்கள் என்பதை வைத்தே அந்த படத்தின் தரத்தையும் முக்கியத்துவத்தையும் நாம் உணர்ந்து கொள்ளலாம். இது போன்ற பல்வேறு விதமான கருத்துக்கள், சிந்தனைகள், சினிமாவுக்கு பின்னால் உள்ள அரசியல், அரசியலுக்கு பின்னால் உள்ள cinema என பல்வேறு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா ஜீவா cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.